Hi Minions family, Sunday ரொம்ப பிஸியாக இருந்தேன்னு சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, சண்டே மார்னிங் வந்து எங்கள் அண்ணனுக்கு ஒரு குட்டி பையன் பிறந்திருக்கான். அவனுக்கு பேர் சூட்டு விழா நடந்துச்சு. அதை அட்டன் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு அண்ணனோட பையனுக்கும் பொண்ணுக்கும் மொட்டை போட்டு காது குத்துனா அந்த ஃபங்க்ஷன் நம்ம குலதெய்வ கோயிலில் தான் நடந்துச்சு. அதை அட்டன் பண்ணுறதுக்காக தான் அடுத்து போயிருந்தோம். போனதுமே பூஜை நடந்தது. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன, கெடா வெட்டுறது தான். கெடா வெட்டுறதுக்கு கெடாவை கூட்டு போயிட்டு அடுத்து வெட்டிட்டு அந்த உரித்து சமைக்கிற கேப்பில் எங்கள் ஊர் கால்வாயில் தண்ணி நிறையா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தது. அதனால் அதை பார்க்குறதுக்காக போனோம். போயிட்டு கொஞ்ச நேரம் கால் நனைச்சிட்டு பிள்ளைங்களெல்லாம் கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அகைன் வந்தோம். வந்து பார்த்தா அப்போவும் சமையல் ரெடி ஆகலை. அந்த கேப்பில் அண்ணன் வந்து டீயும் வடையும் வாங்கிட்டு வந்திருந்தான், பருப்பு வடையும். அதனால் அதை வா அதை சாப்பிட்டுட்டு அந்த பூந்தோட்டத்துக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. முடிச்சதுக்கப்புறம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பூஜை நடந்துச்சு. பூஜையை முடிச்சுட்டு பந்தியில் உட்காந்தாச்சு. முதல்ல அரிசியும் கருப்பட்டியும் தருவாங்க, பச்சரிசி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஈவினிங்கே பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye, thank you.